கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டை கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ராசியிலிருந்து சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு 6 மாத காலம் பார்த்தீங்கன்னா மீன ராசியில தான் இருப்பார். அந்த மீன ராசியில் கூடுதலாக இன்னும் ஒரு 4 கிரகங்கள் வந்து சஞ்சாரம் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், அதுக்கப்புறம் சனி பகவான். இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறதுனால இது இந்த ஒரு வரக்கூடிய இந்த ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு 6 மாதம் கழித்து மீனராசி இருக்கக்கூடிய சனி பகவான் மறுபடியும் கும்பத்துக்கே வந்துடுவார். ஏன்னா இப்போ கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக முன்னேற்றம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு கிடையாது. ஏன்னா சனி பகவான் வந்து அங்கேயே இருக்கிறதுனால பெரிதாக நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. டக்குன்னு ஒரு கஷ்டம் வரும், டக்குன்னு அதிலிருந்து வெளியே வருவீங்க. வெளியே வந்தாலும் மறுபடியும் ஒரு கஷ்டம் வரும், அதிலிருந்து வெளியே வருவீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய குறையோட வாழ்க்கையிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க தான் கும்பராசிக்காரங்க. நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்காதா, நம்ம வாழ்க்கையே இப்படியே இருக்குது, மற்ற ராசிக்காரங்க மாதிரி நம்மளும் நல்லா வாழ மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. அதாவது மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. அந்த குரு பெயர்ச்சி மூலமாக கும்பராசிக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் வரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் வந்து பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாகவே கும்பராசிக்காரங்க இருந்திருக்கும். இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தியாக போகிறாரு. இதன் மூலமாக கும்பராசிக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இன்னொரு ஒரு வருட காலம் அப்படிங்கிறது இருக்க போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற சம்பளத்துக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ கும்பராசிக்காரங்க போயிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வரக்கூடிய நாட்களில் தீர்ப்புங்கிறது வரப்போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும்.
தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும். கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தானாகவே தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து ஒன்று கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நான் என்னோட வேலையில் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்க தான் நீங்கள். மற்றவங்களை நம்பி என்றைக்குமே நீங்கள் இருக்க மாட்டீங்க. எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ இது வந்தாலும் சரி, ஒருத்தங்கிட்ட போய் எனக்கு அதை பண்ணித்தாங்க இதை பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்குற பழக்கம் என்றைக்குமே கும்பராசிக்காரங்க சுத்தமாகவே கிடையாது. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே கும்பராசிக்கு சுத்தமாகவே கிடையாது. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்லேயே உயரப்போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ஏன்னா கும்பராசிக்காரங்க பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி நடக்க இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது பகவானும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி தர போகிறாங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் 7-8 வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக வந்து நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க, உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கிருந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் கிடைச்சிருக்காது. ஒரு சம்பள உயர்வோ ஒரு பதவி உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. எப்படி நீங்கள் வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்குமே இருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும் போது இதை பார்த்து ரொம்ப வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. என்னடா நம்மளும் மாடு மாதிரி உழைக்கிறோம், நம்மளுக்கு எந்த ஒரு அங்கீகாரமே கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண பாக்கியமே வந்து அமையாத ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா இதில் பெண்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் ரொம்பவே பாவம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அங்கேயே உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரீசனால் வந்து உங்களுக்கு திருமணம் பார்ப்பாங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், திடீர்னு சொல்லி யாராவது ஒருத்தருக்கு எடுத்து விட்டுருவாங்க. இல்லைனா வந்து மாப்பிள்ளை வந்து வசதி இல்லை அந்த மாதிரி சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஜாதகத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே திருமண வாழ்க்கையில் அதிகமாக சந்திக்கிறீங்க கும்பராசிக்காரங்க தான். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் தானாகவே உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசுவாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக நினச்சிவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க ஏதாவது நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி நினைக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நாங்களும் போகாத கோயிலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில், போகாத ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு மேரேஜ் ஆகி 5 வருஷம் ஆகுது, 6 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய கும்பராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. காதலில் அதிகமாக சற்று தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காதல் செஞ்சாலுமே கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அடைஞ்சிருது. இப்போ இந்த கடந்த 2-3 வருடமாகவே பார்த்தீங்கன்னா காதலில் சற்று அதிகமாக தோல்வியை சந்திக்கிறவங்க முழுக்க முழுக்க கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, காதலே இடையில சில கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வருது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே கடந்த காலகட்டங்களை சந்திச்சிருப்பீங்க சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது அந்த வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கும்பராசிக்காரங்க வீடுகளில் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், இடம் வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து பொறாமை தான் வந்து கொல்ல போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றுதலை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கும்பராசிக்கு பார்க்கப்படுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு அச்சுறுத்தி இந்த நோய்கள் எல்லாமே விரைவில் விலகப் போகுது. இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு கண்டிப்பாக அனைவருமே கும்பராசி இருக்கக்கூடிய அனைவருமே வந்து சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது.